Hi ரித்திக்குட்டி, hi சொல்லிடுங்க பாப்பா.
hi ஹாய் சொல்லுங்க. Hi hi.
hi Hi hello வணக்கம், welcome to P K R family. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே, அதாவது நைட் பன்னெண்டு மணி, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வர்றதுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குது. என்ன ஏ ரித்திக்கிட்ட பர்த்டே என்றபடியா பாருங்க, அவரை எந்த ஒரு பிள்ளையும் ரெண்டு வயசுல பன்னெண்டு மணிக்கு முழிச்சிருக்க மாட்டேன், முழிச்சிருக்கிறான்.
எங்கட பிள்ளை முழிச்சிருக்கோம்.
ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்ட போறோம். தங்கச்சியாக்கள், தம்பியாக்கள், மச்சானாக்கள், அம்மாக்கள், மாமியாக்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நைட் பண்ண அண்ணாக்கள் சாரி, ஓகே, அண்ணாக்கள் எல்லாருமே வந்திருக்கீங்கன்னா இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம், பன்னெண்டு மணிக்கு வந்து கேக் வெட்ட போறோம். அந்த வீடியோ தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஓகே, வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
கேக் வெட்டுவோமா? ஆ வாங்க சொல்லுங்க, வாங்க, சீக்கிரம் பாருங்க, வாங்க.
வாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரித்திக்கு கேக் வெட்டுறதுக்கான செட் பண்றாங்க பன்னெண்டு மணிக்கு தம்பியாக்கள்.
தம்பி அப்படியே நிப்பாட்டி காரை எடுத்து
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரித்திக்கு என்ன செய்ய போறாங்க, கேக் வெட்டுறதுக்கு இடத்தை செட் செட் பண்றாங்க.
இங்க வாங்க சாரி பாருங்க. ரித்திக் ரித்திக் ஹாய் சொல்லுங்க.
அப்படின்னு வந்து ரித்திக் ஹாய் சொல்லிடுங்க, இப்போ ஹாய் சொல்லிடுங்க, இங்க மாமா பார்த்து ஹாய் சொல்லிடுங்க, கேக் வெட்டு போறோம்னு சொல்லுங்க. ரித்திக்
இங்க எப்போ கேக் வெட்ட போறீங்க ஐயா?
கேக் வெட்ட போறோம்னு சொல்லுங்க.
கேக் வெட்ட இங்க மாமாட்ட சொல்லுங்க.
கேக் மாமாட்ட சொல்லுங்க, லோஜி மாமாட்ட சொல்லுங்க, கேக் வெட்ட போறோம்,
எங்க வெட்ட போறீங்க?
கேக் வெட்ட போறோம், எங்க வெட்ட போறோம்? பிள்ளை கேக் எங்க இருக்கு?
அப்ப எங்க போடாரப்பா? இந்த வர்றாரப்பா.
ஒரு கொஞ்ச நேரம் விட்டு நிக்கிறாரு.
காரை செட்.
அப்பா எங்க, அப்பா எங்க,
தம்பி மேசத்துக்கு வைங்கண்ணே. டைம் என்ன?
என்ன டைம்? ஓ, கட்டியில வெட்டுவோம், வேணாம், கட்டியில வெட்டுவோமா? எல்லாரும் பர்த்டேக்கு இப்ப என்ன செய்யறாங்கன்னா ரித்திக் செட் பண்றாங்க பாருங்க.
இங்க ஒரு சைடுக்கு இதை விடுங்க. இந்த ஒரு சைடுக்கு பைக்கை விடுங்க. என்ன
ம் அப்படியே போக
தம்பி, ஒரு சைடுக்கு பைக்கை விடு.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது ஆர் பண்ண கேக் சொல்லுங்க. அப்போ லோஜி மாமா என்ன கேக்?
நான் வாங்கினது சஜி சித்தி தான் வாங்க சொன்னது இந்த கேக்கு.
ஹாப்பி பர்த்டே ரித்திக். ஆ மாமா வேண்டினது, மாமா வேண்டினது, ஆனா சித்தி தான் வேண்ட சொன்னவா. ஓகே, அம்மியா அம்மி அம்மியா கேக் வெட்ட சரி.
அம்மி அம்மி அம்மி
வரானா தம்பி?
இல்லைங்க, நீங்க இப்ப இதுல வைங்க, அங்க போட்டது பட்டு பட்டு நம்ம கையை வச்சு
சரியா டைம் சரியா நேரம் கிடக்கும்.
வெடியடு வெடியடு.
இப்படி என்ன என்னன்றா வீடியோ எடுப்பீங்க? சின்ன அவன் கொளுத்தி விட போறான்.
ஒரு ஆள் மேல ஏறு டேய். ஓட்டுக்கு மேல ஒரு ஆள் ஏறு. இந்த பிளேட்டுக்கு மேல போ, பிளேட்டுக்கு மேல ஒரு ஆள் போ.
டேய் வீடியோ
ஓடு ரிக்ஷா ஓடு.
ரிக்ஷா அஞ்சு வா, தூக்கி விடு, அஞ்சு இதால வா.
ஏத்தி விடு.
ரிக்ஷா இதால ஏறு, இதால ஏறு. வழுக்குமா, இதுல பாசி இருக்கு.
தூக்கி
இதுல பாசி இருக்கு அப்புறம்
தல தல.
ஆ
இங்க ஃபோக்கஸ் பண்ணிடுறேன் பாருங்க. என்ன செய்றீங்க இது?
தம்பி வடியாடு இங்க உள்ளாடு. டைம் என்னடா? ஆ ரெடி ஒன்.
டைம் பேக்கில
ஒரு நிமிஷம் இருக்கு. ஒரு நிமிஷம் இன்னும் ரித்திக் நான் பர்த்டேக்கு ஒரு நிமிஷம் இருக்கு. ரெடி
ரித்திக் ஒன் டூ த்ரீ சொல்லுங்க வெட்டணும் சரியா? என்ன சொல்லுங்க வெட்டணும்? ஓகே சொல்லுங்க வெட்டணும். த்ரீ த்ரீ சொல்லுங்க. ஒன் டூ த்ரீ சொல்லுங்க வெட்டணும். என்னண்டு?
விழுந்து
ஓகே.
தலையில வந்து விழுந்துரும்.
நான் இந்த தான் பாக்குறேன். அட வெட்டுங்க என்னைய கூப்பிட்டு வச்சு என்ன பாடுபடுத்துறீங்கன்னு சொல்லி
அடே, மேல இருந்து என்னடா செய்யற?
மேல இருந்து இருக்கிறாரா?
குரங்கு.
மேல இருந்து இருக்கிறாரா?
மது வடியாடு போட்டு வா.
வீடியோ எல்லாத்தையும் எடுக்கிறீங்களா?
ஆ ஐயோ
இந்த இந்த போன் தான் மேல கிடக்கு.
ஆ ஓகே.
ஆ வர்றேன். ஐயோ இப்படியா இருக்கு.
கீழே எடுக்கிறாங்க. கீழே இதே பைசன் பணம் எடுக்கிறாங்க வீடியோ.
ரித்திக் இல்ல அதை கொடுப்பீங்க.
ஆ இப்படி கொளுத்துவான் அப்பா பிள்ளையும்.
அரை இப்படி கொளுத்துங்க. இன்னும் கொஞ்சம்
ரித்திக் கொளுத்துங்க. ரித்திக் கொளுத்துங்க.
என்ன?
பழத்துல பழங்க
ஏ பட்டாசு ரேட்டு இந்த பதினாலுக்குல சாயந்தரம் வந்துட்டு கொளுத்துருங்களா? ஓகே
ஓகே ஓகே
டன்.
டன்.
இப்போ நாங்க என்ன செய்ய போறோம்?
கேக் கட் பண்ண போறோம்.
கேக் வெட்ட போறோம். அம்மா இப்படி இருங்க
ஆ ஆ இப்படி இருங்க, நில்லுங்க வரேன்.
இருங்க.
ஆ
வெட்டுங்க. ஹாப்பி பர்த்டே பாட்டு படிக்கல படிங்க.
ஓகே வா. ஹாப்பி
To you. Happy birthday to you.
Happy birthday
Happy birthday dear Rithik.
happy
Happy
Happy birthday to you.
கேக் வெட்டிக்காத, கேக்.
கேக் கேக்
ஆ டேய் கேக் வெட்ட போறேன்டா.
கேக் வெட்டுங்க.
ஓகே வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டுங்க வெட்டுங்க கேக் ரித்திக் வெட்டுங்க.
இங்கே பார்க்கணும், இங்கே பார்த்தா தான் போட்டோ எடுக்கலாம்.
அங்க பாருங்க மாமாக்களை.
வாவ் ரித்திக் இங்க பாருங்க.
ஐயா இங்க அடிங்க, முன்னுக்கு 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 இங்கே பார்க்கணும்.
வாவ்
ஓகே
வாவ்
பர்த்டேக்கு இங்கே பார்த்தா தான் போட்டோ எடுக்க.
வரேன்.
அங்க பாத்துட்டு அங்க பாருங்க.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ரெக்ஷன் கட் பண்ணி கட் பண்ணி எடு.
இங்க பாருங்க ரித்திக். கை தட்டுங்க சார்.
கட் பண்ணி கட் பண்ணி எடு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கை காட்ட வேணாம் நீங்கள்.
நீங்க கை காட்ட வேணாம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ரித்திக், ரித்திக்.
அங்க கிட்ட பாருங்க.
ஐயா
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்தா
நீங்க வெட்டேங்க கேக்கன்னு சொல்றான் அவன்.
ஓகே இல்லைங்க அப்பா
வெட்டி தரட்டு.
அஸ்மி
கேக்கை ரெடி பண்ணி தரேன்.
அம்மா அம்மாக்கு அம்மாக்கு அப்பாவுக்கு திட்டுங்க.
இல்லைங்க எப்படி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி எடுப்போம் கேக்கை, சரியா?
ஸ்மோக்.
வாவ், நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம்?
கேக்
நாங்க சாப்பிட போறோம்.
யூடியூப் சேனல்ல போடலையாடா?
அண்ணா அப்படியே இங்க பாருங்க, அண்ணியும் பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ரித்திக்.
ரித்திக் இங்க பாருங்க. ரித்திக் என்ன தலை ஒரு பக்கம் சரிஞ்சிட்டு.
ஆ கேக்கு சாப்பிட போறோம்.
அம்மாக்கு அம்மாக்கு திட்டிடுங்க ரித்திக். அப்பா கொடுங்க.
அப்பாக்கு அம்மா அம்மாக்கு
டேய் வீடியோ எடுக்கிற
அங்க கையில கொடுங்க. இங்க
இந்தாங்க.
ரெக்ஷன் இப்போதானே வீடியோ எடுக்க.
அங்க அப்பாக்கு தீட்டுங்க. ஃபுல்லா தீட்டுவா. அம்மாக்கு
அம்மா ஆ
வாவ் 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 வா ரித்திக் இங்க பார்க்கணும், மேல ஹாப்பி பர்த்டே.
ம்
Thank you சொல்லு, thank you சொல்லு. போங்க ஒரு ஒரு ஆளா.
தம்பி வா.
இருச்சான்
ஐயோ குழஞ்சிட்டானோ.
இந்தாங்க போதும்.
எனக்கா என்னைய விட்டு அவனை கொண்டு போயிட்டாங்க போல.
சரி அம்மா வாங்க வாங்க மாமா.
கூப்பிடுங்க எல்லாம், வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
லோனாம்பா சாஜி
இப்போ
இங்கதான் இங்கதான் நான்
போதும்.
நீங்க நீங்க போ, நீங்க போ. ஐயங்க போல.
One three two you.
நீங்க போகலண்ணா.
Saji focus பண்ண தானே படிச்சு தானே வேண்டாம். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அம்மா அம்மா மச்சான் சாப்பிட்டு தீட்டட்டும்.
ஆ ரைட் ஓகேவா?
இங்கே பாருங்க.
நான் வடியா இருக்கேனாடா? ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் சொல்லணும்.
ஏ
வடையா இருக்கு.
ஐயா இன்னைக்கு இப்படியே நின்றியா?
அவனுக்கு கேக் வெட்டுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கான், பரவாயில்ல ஆள்.
போன்ல அப்படியே நின்று.
ஐயோ ரொச்சே
தம்பி வாடா. வா வா.
அம்மாக்கு வாங்க.
நித்திரையா வாங்க நித்திரையா.
ஆ தீட்டுடு.
அவ்வளோ வா.
மாமாக்கு மாமாவுக்கு தீட்டி விடுங்க. தீட்டி விடுங்க அம்மாக்கு தீட்டி விடுங்க. அச்சா மாமாக்கு மாமா இங்க வாங்கம்மா.
வா வேணா வா. இங்கே வா தம்பி.
மாமாக்கு மாமாக்கு
மாமா மாமா மூக்குல தூக்கி வராடே மூக்குல.
ஆ வாங்க.
வேணா வா.
வெறும் ஐஸ்கிரீம் இதைத்தான் கேட்டுருந்தேன்.
விரட்டாரா?
அடிக்கிறீங்களா?
ரெக்ஷன் எர்றா வீடியோ எர்றா புள்ளா. டேய் ஓமடா எர்றா.
கொஞ்சம் பின்ன தள்ளுங்க. நீங்க இப்படி நிக்க.
எப்படி இதப்ப இப்படி இரு, நல்லா இருக்கு.
காணும் வீடியோ எடுங்க புள்ளா.
ஓ நல்லா
எர்றா.
அக்காவுக்கு தீட்டுங்க. அக்காவுக்கு அக்காவுக்கு தீட்டுங்க. இங்க லயன் அக்காவுக்கு.
திருசாவனை கொஞ்சம் வெள்ளையாக்கிடுங்க.
என்ன சொல்ற? நூறாயிரம்.
யாரு கேட்டனா?
அங்க பாருங்க. அக்கா அங்க பாருங்க.
அங்க பாருங்க. இந்த திட்டி திட்டுடா.
அங்க பாருங்க. போட்டோ பாருங்க.
ரோக்ஸான் பெரியமா ஓகேவா?
சரியா?
பெரியா வாங்கண்ணே. ரோக்ஸான்
வாங்க சரியா?
ரோக்ஸான் வாங்க.
வாங்கடா. எத்தனை தூக்கத்துல
சொல்ல ஒரு ஆள்கிட்ட போன கொடுத்தோம்.
செல்லாம் அந்த ஃபோனை
வாங்க
வயசன்
கொண்டு
பத்தரை போட்டுருக்கோம். நிற்க நான் நிற்க ஏன்
ஐயா இங்கே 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 பார்க்கணுமா?
இங்கே இந்த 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 சின்ன பையன் இருக்கான்ல, அவனை கொண்டு போடு.
ஓகே அங்க அங்க பாருங்க ஐயா.
அங்க பாருங்க, காணும் தீத்தின காணும்
ஐயோ ஐயா கூடாது ஐயா.
காணும் காணும். அங்க பாருங்க.
ரித்திக் ரித்திக் இந்த பொண்ணு போட்டு விளையாட தெரியணுமா?
சரியா?
சுரேசன்
ம்
சேசபா
சுரேசன் வாங்க, சுரேசன் வாங்க,
உன்னை தான் சொல்றேன், விளையாட தெரியணும்.
இருக்கிறதா
சுரேசன் வாங்க, சுரேசன் சஜி வாங்க.
வாங்க சேச. அஸ்மிமா எங்க அஸ்மி சாஜி?
நித்திரடா ரெண்டு பேரும். இங்க இங்க இங்க
அஸ்மி எங்க? வாங்க அச்சு.
அடே அந்த புள்ள ஓயந்து சொல்ற அளவுக்கு நீ வாயை பத்தி வச்சிருக்கீங்க.
ஆன்
ஆடா வச்சிருந்தானே.
வாங்க எல்லாரும் வாங்க.
ஆடா டேய்
வீடு வீடு வீடு
Happy birthday. Thank you சொல்லுங்க.
டேய்
பெரியப்பா,
ஓய்
இவங்க ரெண்டு பேரும் தனியா கேக்கு தீர்த்துடுமா?
அப்பா கொடுத்துருங்க, அக்கா அக்கா அப்பா கொடுங்க.
ஓ ஓ ஓ
அப்ப சித்திக்கு சித்திக்கு
ம் இல்ல வைங்க.
நீங்க வைங்கன்னு சொன்னாலும் நாங்க வைக்க மாட்டோம்.
வேய்
சாரி டாட் காம் நீங்க சொல்றதை கேட்க மாட்டோம்.
இங்க அச்சுவா திட்டுங்க, அச்சுவா திட்டுங்க. நீங்க தானே எடுத்து சாப்பிடுறான்.
ஐயோ ஐயோ ரித்திகட வாய
வீடியோடா
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆடுடா.
அச்சுவா திட்டுடா.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அங்க பாருங்க, போட்டோ எடுத்தா சரின்னு சொல்லுங்க.
வீடியோ இங்கே எடுத்து கொண்டு
ஆள் போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, சரின்னு சொல்லுங்க.
அடே போட்டாடுறா சரி சொல்லுங்கடா. எடுத்துட்டாங்க சரி.
ஃபோட்டோ இஞ்சால
என்ன என்ன சொல்லுங்க ஐயா.
பெரிய
என்ன நமக்கு கேக்குதா அப்படின்னு
தீத்துடுங்க, தீ தீ தீத்துடுங்க, தீத்துடுங்க, தீத்துடுங்க.
தீத்தி விடுங்க, தீத்தி விடுங்க.
அங்க பாத்து
இங்க பார்த்து தீத்தோணும்.
அஸ்மி நோ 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 கேக் எங்களுக்கு வேணும்.
சித்தா நாங்க அச்சுக்கு தீத்துங்க, அச்சுக்கு
வைங்க போங்க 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 போங்க.
அஜோ தீத்தேரா.
அச்சுக்கு தீத்துடுங்க.
வீடியோடா.
அது தெரியுமா உனக்கு?
ஆ
வயசனாக அப்படி எல்லாம் வாங்கலாம். வயசன்
வாங்க பைசா
எல்லாம் எல்லாம் எல்லாம்
பைக்கனா பைக்கனா அம்ஜால.
எல்லாம் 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 ரைட் சார், செல்ஃபி எடு நீ.
கபில் கபிலங்க கபிலங்க
தெரியுமா? வாங்கடா. இல்ல தம்பி எல்லாம்
அக்கா அப்படியே ஃபுல்லாக அப்படியே
நாளைக்கு தானே போட்டோ எடுக்கணும் தானே? நாளைக்கு எல்லாம் உண்டா தான் எடுக்கணும்.
சாலா கபில்
கபில் சஜி
நான் எடுத்துட்டு வாரேண்ணா.
அந்த போனை வாங்கினீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க.
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
டேய் தம்பி வாங்கடா.
வாங்க போங்க, அடுத்த நாங்கள் வரைக்கும் அப்படி மாறி எடுப்போம்.
சுல்லான் வாவன்
யாரு லோனா போனை தந்துருப்பாங்க. போட்டோ எடுக்கணுமா? யார் போட்டோ எடுக்கிறது?
போட்டோவா வீடியோவா அந்த சோப்புல?
சுல்லாண்ட போனை வாங்கிட்டு அள்ளி கொடுங்க.
ஆ நான் தாங்க.
இல்லாட்டி சஜிட்ட போனை கொடுக்குறாங்க.
ஆ வாங்க வாங்க.
இங்க வாங்க, நான் எடுக்கிறேன்.
மேல ஒரு ஆள்
ஒன்று இங்க கொண்டாங்க.
அக்கா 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 லயானா அக்காக்கு.
நீ நீ எடு.
என்ன சொல்ற?
அங்க பாருங்க, அங்க அங்க பாருங்க.
அண்ணா என்னன்னு சொல்றது, இருக்கிற அந்த பானையில இருக்கிறதா ஆப்பில வரும் மாதிரி. இல்ல இல்ல, அது அவரும் இருக்கிறதா. நீங்க ஆ ஓ
சுரேசனா? ஆனா பைசா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா கொடுத்து பேசலாம்.
அதான் அப்ப சைஸ் என்ன சூம் பண்ணி காணும்.
ஓகேவா?
Okay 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 okay.
விடிய விடிய பேசுறீங்க பண்ணீங்க. கன நாளைக்கு பிறகு எனது ஆறுயிர் நண்பன் வெளிநாட்டில இருந்து வந்திருக்கான். எத்தனை என்னோட ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு இந்த ப்ரோக்ராமுக்கு நண்பன் வந்திருக்கிறான் பாருங்க. நண்பர்கள் நண்பர்களுக்கு நன்றி. நாளைக்கு கோளுக்கு கோளுக்கு வாங்க எல்லாரும், சரியா? நன்றி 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 நன்றி.
கொடுங்க.
ஆ ரைட், ஓகேடா ஓகேடா. அச்சுமாங்க.
அச்சு வாங்க ஐயா.
சரி அக்காவா, அச்சுவாக்கா அச்சுவாக்கா லயனாக்கா வாங்க.
போல நமக்கு
ரெண்டு பேருமா?
தம்பி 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 ஐயா ஐயா
ஏத்தி விடு. லயனாமா நீ அங்க இல்ல.
சித்தப்பா கேட்க உண்டா? கேட்க இருக்கியா?
அக்கா அக்கா அச்சு அக்கா கொஞ்சம்.
ஆமா நீங்க அம்மா இங்க சொல்லலாம். அக்கா கிட்ட போ.
அச்சு அக்கா கொஞ்சம் இப்படி இல்லைங்க.
ஆ, அக்காட தோளுக்கு நீங்க அக்காட தோளுக்கு மேல கையை போடுங்க.
ரித்திக் ரித்திக் அச்சு அக்காவையும் கண்டுபிடிங்க.
ஆ right okay.
Right.
கண்டுபிடி கண்டுபிடி. ஐயா கண்டுபிடி, கொஞ்சம் விடு தம்பி, கொஞ்சம்.
ஆ
ஆ
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
லயனாக்காக்கு.
ஆ கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் வச்சாப்புல.
லைனாக்காக்கு வாவ்.
சேடா டேய், இப்படியே நாளைக்கு நில்றா இந்த தங்கம்.
நின்றியா? கேக் இப்படித்தான் நின்றான்.
நீ கழுத்தடிச்சு நசிக்காத அஜுமா.
காணும் காணும்.
ஆ ஆ ஆ, ஆடுங்க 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 ஆடுங்க. நீங்க என்ன ஆடுங்க ஆடுங்களா?
ஆ, இப்படி இப்படியே முடிச்சு.
என்ன அப்பால புள்ள நீங்க கொஞ்சம் விடுங்க தங்கமே, கொஞ்சம் விடுங்க.
Right okay. நாங்கள் ரித்திக்கு ரெண்டாவது வயசு கேக் வெட்டி நைட் பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டியாச்சு.
எந்த ஒரு பிள்ளையும் இப்படி நிக்காதுன்னு நினைக்கிறேனே. அவனே நிக்கல போன வருஷம் பர்த்டேக்கு. ஓமா இல்லையா சஜி? ஒரு பிள்ளைகளுமே பன்னெண்டு மணிக்கு வந்து முழிச்சிருக்காது. அதை விட அவன் வடிவா கேக் தீட்டி வடிவா சந்தோஷமா நிக்கிறான். ஆளாம கொள்ளாம இதே மாதிரி மதியம் நாங்க கேக் பர்த்டேக்கு இதே மாதிரி தான். ஓகே.
ரித்திக்கு அக்காவை பாருங்க, கையை நக்குறா.
அந்த அவனை
ஓகே, இப்போ நாங்க வந்து வடிவா சந்தோஷமா கேக்கை வெட்டி கொண்டாடியாச்சு. இரவு வந்து பன்னெண்டு மணிக்கு.
ரைட் ஓகே
ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறேன், இந்த வீடியோ முடிக்க போறேன். ரித்திக் வீடியோ முடிப்போமா?
ஓகே
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்க நாங்க PKR family. பாய் சொல்லுங்க.
பாய் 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 சொல்லுங்க. Bye. Plane kiss plane kiss plane kiss கொடுங்க. பிளேன் கிஸ் என்ன நீ வெக்க வர்ற?
ஆ அடிக்குதா?